வணக்கம், உங்கள் விஜயன் பேசுகிறேன். இன்றைக்கி செட்டிநாடு மீன் வறுவல் செய்கிறது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இப்போது நம்ம முக்கால் கிலோ மீன் வச்சுருக்கோம். அதுக்கு ஃபஸ்ட்டு மிளகா பொடி ரெண்டு ஸ்பூன் போட்டுடுறோம். அதுக்கப்புறம் தனியா பொடி
ரெண்டு ஸ்பூன்.
ரெண்டு ஸ்பூன் போட்டுடுறோம். அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் போட்டுடுறோம். அப்புறம் உப்பு தேவையான அளவு நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் இந்த ஒரு எலுமிச்சை ஜூஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம், ஒரு எலுமிச்சம்பழம். அதை இதில் விட்டு நம்ம நல்லா பேஸ்ட் பண்ண போகிறோம். இது நல்லா கெட்டியாக வரும். இதை நம்ம இப்போ பேஸ்ட்டாக பண்ணுறோம். கொஞ்சோண்டு லேசாக தண்ணி விட்டு நல்லா கலக்கிங்க. கட்டி இல்லாமல் நல்லா பெரட்டிக்கணும். இப்போது இந்த மீனை எடுத்து அதில் வந்து நல்லா நம்ம பெரட்டி வச்சுக்கணும். இந்த சைடில் சுற்றியும் எல்லா பக்கமும் நல்லா மீனை நல்லா தடவி வச்சுக்கோங்க. இந்த மீனை நல்லா பெரட்டிட்டு அது வந்து நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊறணும். அப்போ தான் அந்த மசாலாலாம் அதுக்குள்ளே இறங்கும். நல்லா கெட்டி இல்லாமல் பிசைஞ்சு அதில் வந்து நல்லா மசாலாவை பரட்டிக்கங்க. மசாலாவை மீன் முழுதும் அந்த மசாலாவை தடவிக்கங்க. இப்போ மீனை வந்து நல்லா மசாலாவில் பரட்டியாச்சு. இதை அப்படியே ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சிடணும். ஊற வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணுங்கிறத பார்ப்போம். அடுத்து வறுக்கத்தை என்னென்ன தேவைங்கிறத பார்க்கலாம்.
மிளகு ரெண்டு ஸ்பூனு, கடலைப்பருப்பு மூணு ஸ்பூனு, உளுத்தம்பருப்பு மூணு ஸ்பூனு, கடுகு ஒரு ஸ்பூனு, வரமிளகா நாலு, கொத்தமல்லி சாரி சாரி கருவேப்பிலை ரெண்டு கொத்து. இது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாணலியில் எண்ணெய் ஊற்றாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணணும். வாணலியை பற்ற வச்சுக்கோங்க. கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நம்ம ஒவ்வொரு பொருளாக போட்டு வறுக்க போகிறோம். ஒரு பக்கம் எண்ணெய் போடாமல் நம்ம வறுக்கணும். இதை கடலைப்பருப்பு போட்டோம். கடலைப்பருப்பு அடுத்தது போடுறோம். அடுத்து உளுந்து போடுறோம். இதை எல்லாத்தையும் ஒன்றா போட்டுடுறோம். எல்லாம் போட்டு நல்லா ஒரு ஸ்மெல் வருது பாருங்கள், மசாலா ஸ்மெல்லு. இந்த பொருள் எதுவும் கருகிடக்கூடாது, கருகுனா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா நீட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அது வறுக்கும் பொழுதே ஒரு நல்ல ஸ்மெல் வரும், அதுலேயே தெரிஞ்சுக்கலாம் எந்த அளவுக்கு வறுபட்டிருக்கு அப்படின்னு. நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க.
கூடாதுன்னு சொல்லுவோம்.
ஸோ இது வந்து நல்லா வறுத்தாச்சு, நல்லா ப்ரௌன் கலரில் வந்திருக்கு. இப்போது இதை எடுத்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். இது ஆறட்டும் ஒரு நிமிஷம், ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு பொடி பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. ஆஃப் பண்ணதுக்கப்புறமும் இருக்கிற இளஞ்சூட்லேயே நம்ம மறுபடியும் கொஞ்சம் வறுத்துட்ருக்குறோம். நெருப்பு எரிஞ்சிக்கிட்டே இருந்தால் ஓவராக பிளாக்காக மாறிடும். அதனால் அது இல்லாமல் பார்த்துக்கோங்க. அப்போ தான் அதனுடைய டேஸ்ட் நிற்கும்.
ஸோ நம்ம வறுத்து வச்சதை வந்து இப்போது பொடியாக்கி வச்சுருக்கிறோம். மீன் ஆல்மோஸ்ட் ரெண்டு மணி நேரம் ஊறிடுச்சு. இப்போ இந்த மீனை வந்து இந்த பொடியில் நல்லா பதியிற மாதிரி நல்லா பெரட்டி எடுக்கிறோம். எல்லா இடமும் வர்ற மாதிரி பெரட்டி இதை ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வைக்கணும். எல்லாத்தையும் பெரட்டி அப்படியே வைக்கிற எல்லா மீனையும் சுற்றி பக்கமும் நல்லா முழுமையாக பெரட்டிடணும். அந்த மசாலா வந்து அதில் பதியிற மாதிரி எல்லாத்தையும் ஒவ்வொன்றா பெரட்டி அது ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா ஊறணும். இது அப்புறம் எண்ணெயில் பொரிக்கக்கூடாது. தோசைக்கல் அல்லது ஃப்ளாட்டான ஒரு பாத்திரத்தில் வச்சு அப்படியே சுட்டு சுட்டு எடுக்க வேண்டியதான். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு தோசைக்கல்லில் வச்சு எடுத்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ எல்லாம் பெரட்டுறோம். ஸோ மீனெல்லாம் மசாலாவில் போட்டு பெரட்டி வச்சாச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் மறுபடியும் இப்படியே இருக்கணும். அஞ்சு அல்லது பத்து நிமிஷம் கழித்து நம்ம இதை தோசைக்கல்லில் போட்டு பொரித்து எடுக்க போகிறோம். ஸோ மீனை நாங்கள் தோசைக்கல்லில் வச்சு பொரிக்கிறோம். ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் ஆகும் இது வேகிறதுக்கு. எண்ணெய் தேவைப்பட்டோன்னா அப்படியே சுற்றியும் ஊற்றுங்க. பட் எண்ணெயில் ஃபுல்லாக மூழ்கடித்து வறுத்தெடுக்க வேண்டாம். இது தோசைக்கல்லில் போட்டு எடுத்து செஞ்சு சாப்பிட்டா தான் இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். நம்ம ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுவோம். ஃப்ளேமு கம்மியாகவோ அல்லது தகுந்த மாதிரியோ நீட்டாக வச்சுக்கோங்க. முடிஞ்ச வரைக்கும் கம்மியாக வச்சுக்கிட்டு சமைங்க. வந்ததுக்கப்புறம் திருப்பி போடுங்க.
சொல்லுங்க. சரியா இருக்கு.
இது வெந்துருச்சு. இப்போது இதை அப்படியே எடுத்து நம்ம இதில் இன்னொரு பாத்திரத்தில் வச்சுக்கிறோம். ஆயிலாக இருக்குங்கிறதுனால நம்ம ஆயில் பேப்பரில் அப்படியே வைக்கிறோம். ஸோ சுவையான செச்சி செட்டிநாடு மீன் வறுவல் ரெடி.